எங்களுக்கு நாங்கள் எங்கட பக்கத்திலிருந்து நாங்கள் ஒரு செய்தி எடுப்பதாக இருந்தால் எங்களுக்கும் ஒரு பின்னடைவு இந்த தேர்தல். அப்ப சிலவரை நாங்கள் ஆக இறுக்கமாக இருக்கிறோம். அது மக்கள் விரும்ப இல்லை என்று சொன்னால் சரி, நாங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தத்தையும் வச்சுக்கொண்டு அங்கே நாங்கள் இவ்வளவு காலம் வந்து பயணிக்க முடியாத நபர்கள், தேசத்துக்கு தமிழ் தேசியவாதத்தை பலவீனப்படுத்தின நபர்களும் வந்து அங்கால பக்கம் மெட்ட கட்சிகள்ல வந்து தோக்கடிக்கப்பட்டிருக்கிற இடத்துல நாங்களும் ஆக இறுக்கமாக வந்து இருக்காமல் வந்து நாங்கள் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து வந்து நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நாங்கள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துறோம். இப்ப அந்த வகையில எல்லா பக்கத்திலையும் வந்து அந்த மாற்றங்களை செய்யணும். எல்லாட்டி வந்து நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய பரப்பிலே செயல்படுகின்ற கட்சிகளுக்கு வந்து எதிர்காலத்துல வந்து மக்கள் பாரிய பாரிய இன்னும் இதுக்கு மேல் அதிகமான பாடங்களை வந்து கற்றுக் கொடுப்பார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். அப்ப அந்த வகையில தமிழரசு கட்சிக்கு கூட ஏன் திரு சுமந்திரன் கூட நான் நினைக்கிறேன் அவருடைய கடந்த கால செயல்பாடுகளை வந்து மீள்பரிசீலனை செய்து மாற்றங்களை ஏற்படுத்தணும் என்று தான் நான் நினைக்கிறேன்.